அனைவருக்கும் அன்பு வணக்கம். kubendhratv வழங்கும் சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இது ஜோதிடம் சார்ந்த கதை. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஜோதிடம் பற்றிய அதிக பல கருத்துக்கள், தகவல்கள் இந்த கதையின் மூலமாக சொல்லப்படுகிறது. இந்த கதையினுடைய தொடரில் குருநாதர் எக்ஸ்போர்ட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கார். உறவுக்கார பொண்ணு சிவகாமி. இப்போ சிவகாமி குருநாதர் மேலே கொஞ்சம் காதல், அன்பு, எதிர்பார்ப்போட இருந்துக்கிட்டு இருக்கான். இவளுடைய ஜாதகத்தினுடைய நிலைமைகளை குருநாதர் தன்னுடைய நண்பர் முதலாளி ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாதகமெல்லாம் பார்க்கும்போது, உறவுக்கார பெண்ணாக இருந்தாலும் ஜாதகமெல்லாம் கொஞ்சம் பொருத்தமாக இருந்தால் எதிர்காலத்துக்கு திருமணத்தை நோக்கி போகலாம் அப்படிங்கிற எண்ணமும் குருநாதனுக்கு இருந்தது. ஆனால் ஜோசிக்காரர் என்ன சொல்லிட்டாருன்னா, சிவகாமியினுடைய ஜாதகம் குருநாதருடைய ஜாதகத்தோடு பொருந்தி வரல அப்படிங்கிற தகவல் முன்கூட்டியே தெரிஞ்சதுனால சிவகாமி மேலே இருக்கக்கூடிய அந்த காதல் முன்னேற்றம் இதுக்கெல்லாம் ஒரு முட்டுக்கட்டை போட்டுட்டு கொஞ்சம் அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்கிட்டார். ஏன்னா தெரியாதனமாக காதலிச்சு அப்புறம் திருமணத்தை நோக்கி போகும்போது பெரியவங்கெல்லாம் ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகத்தை பார்த்து அதில் பொருத்தம் இல்லை அப்படிங்கும்போது அந்த பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகராது அப்படிங்கிற எண்ணத்தில் ரொம்ப தெளிவாக குருநாதர் இருக்காங்க. இந்த விஷயமெல்லாம் தெரியாத சிவகாமி ஒவ்வொரு நாளும் குருநாதரை தன்னுடைய காதல் எண்ணத்தில் வளர்த்திக்கிட்டு இருக்கா. இப்போ ஒரு நாள் நான் ஃப்ரெண்டு தோழியினுடைய வற்புறுத்தலில் இதை காதல் பற்றி மேனேஜர் குருநாதன்ட்ட பேசிடு அப்படின்னு கொஞ்சம் உற்சாகப்படுத்துறதுனால அலுவலகத்துக்கு வந்து அந்த நாளில் தன் காதலை சொல்லிடலாம் லஞ்ச் டைம் பார்த்து அப்படின்னு இருக்கும்போது அந்த அன்னைக்கு குருநாதரை ஆஃபீஸுக்கு வரல, லீவு. என்னடா தடங்களாக போச்சே அப்படின்ட்டு இருக்கும்போது தோழி வந்து ஆறுதல் சொல்கிறா, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு சொல்லு, நாளைக்கு நல்ல நாள் தான், நல்ல நேரமெல்லாம் வரும், அதனால் நாளைக்கு வந்ததுக்கப்புறம் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கா. வேலைகள்லாம் வழக்கமாக அலுவலக வேலைகள், ஆஃபீஸ் வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்கும்போது சிவகாமிக்கு அதே எண்ணங்கள், சரி நாளைக்கு மேனேஜர் வந்ததுக்கப்புறம் தம் எதிர்காலத்தை பற்றி தன்னுடைய விருப்பத்தை தெரியப்படுத்திடலாம், அவருடைய விருப்பம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நட்பு காதல் மனதுக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்கு.
சரி அப்படின்ட்டு அந்த நாள் அலுவலகம் வேலை இதெல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறான். வீட்டுக்கு போய் வழக்கமாக அதே சிந்தனையில் இருக்கான். தன் எதிர்காலத்தை எப்படியாவது நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சுக்கணும், பிடிச்சவரோட அமைச்சுக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில் இருந்துகிட்ருக்கான். ஒரு ஏழு எட்டு மணி ஆயிடுச்சு. அம்மா மறுபடியும் டிஃபன்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இவட்ட சாப்பிடு அப்படின்னு சொல்லான்ட்டு வரும்போது, வேண்டாம் வேண்டாம், நேற்றே சாப்பிடுன்னு சொன்னதுக்கு அவள் ஏதாவது திட்டி விட்டுட்டா, அதனால் இன்றைக்கி சாப்பிடுன்னு வற்புறுத்த வேண்டாம், டிஃபன்லாம் ரெடியாக இருக்குங்கிற தகவலை மட்டும் சொல்லிடுவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு, சிவகாமி டிஃபன்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன், உனக்கு எப்போ தோணுதோ அது சாப்பிட்டு நீ படுத்து தூங்கு, பார்த்து தூக்கம் இல்லாமல் தடுமாறாத அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு வழக்கமாக எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாப்பலாம். சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க போயிட்டாப்புல. சிவகாமியும் ஒரு ஒம்பது மணி ஒம்பதரை ஆனவுடனே போய் ச சாப்பிடுன்னு சாப்பிடாம நாளைக்கு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் முக்கியமாக முடிவு எடுக்கிற நாளாக இருக்கும், தன் விருப்பப்பட்டவரோட எதிர்காலத்தை பற்றி கலந்து ஆலோசனைங்கிற அந்த தவிப்பு போராட்டத்திலேயே தோழி வேறு உற்சாகப்படுத்தியிருக்கா. அந்த எண்ணத்தில் அதெல்லாம் நினைவலைகளில் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுத்து தூங்க போகிறான். தூக்கத்துலேயும் அதே சிந்தனைகள், செயல்பாடுகள், அப்படியே சிந்தனை, யோசனை, எண்ணங்கள் இப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலையில் மறுபடியும் சரி நேற்று தான் லீவு, தகவல் சொல்ல முடியல மேனேஜரு குருநாதர்கிட்ட, இன்றைக்கி எப்படி இருந்தாலும் லஞ்ச் டைமில் பார்த்து கரெக்டாக பேசிடலாம் அப்படின்ட்டு புறப்பட்டு ஆஃபீஸுக்கு புறப்பட்டுட்ருக்கான். வழக்கமாக டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்கும்போது, என்ன இன்றைக்கி விரதமான்னு? ஆமாம் ஆமாம் இன்றைக்கி விரதம்தான், இன்றைக்கி வியாழக்கிழம நாள் குரு பகவானுக்கு விரதம் இருக்கிறேன் அப்படின்னா அம்மாட்ட சொல்ல. அப்போ நாளைக்கு வெள்ளிக்கிழமை விரதமா? சரி சரி, நான் நல்ல விஷயத்துக்காக விரதம் இருந்தால் நல்லது தான். டிஃபன் பாக்ஸ் இருக்குது, பன்னெண்டு மணிக்கு மேலே உச்சி பொழுது வந்ததுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிச்சிரு, மதியானமாவது சரியாக சாப்பிடாம விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸை கொடுத்து வேலைக்கு அனுப்புகிறான். பஸ்ஸில் வந்துகிட்டு இருக்கும்போது தோழி பக்கத்தில் உட்காந்து கேட்குறான், இன்றைக்கி நல்ல நாள், கண்டிப்பாக குருநாதர் வந்துடுவார், வந்து அவர்கிட்ட டீட்டெயிலாக பேசிடு அப்படின்னு சொல்லும். சரி சரி கண்டிப்பாக பேசிடுறேன் அப்படின்ட்டு மறுபடியும் அலுவலகத்துக்கு போய் வேலையை வேலையெல்லாம் பரபரன்னு செஞ்சிட்ருக்காங்க. அதே மாதிரி பதினோரு மணி ஆயிடுது, இன்னும் வரல மேனேஜர். என்னது இன்றைக்கும் சரியாக வ வராம விட்டாரு, என்ன விஷயம்னு தெரியல அப்படின்ட்டு இருக்கும்போது ஓனரு முதலாளியே வந்துடுறாரு. வந்துட்டு என்ன வேலையெல்லாம் கரெக்டாக செஞ்சிட்ருக்கீங்களா, என்ன பேசிகிட்ருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது சிவகாமியுடைய தோழி பக்கத்தில் வந்து முதலாளிகிட்ட, சார் மேனேஜர் ஒன்றும் ஆஃபீஸ்க்கு வரல, நேற்று ஒரு நாள் லீவு, இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வரல, அதை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி, அவர் லீவு அப்படிங்கிறது எதனால் லீவு, எதுக்கு லீவுங்கிறது என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாப்புல, இன்றைக்கும் லீவு தான் அப்படின்னோடனே சிவகாமிக்கு ஒரே அதிர்ச்சி. ஐயோ அடாடா, இன்றைக்கும் லீவாக போச்சா, அப்போ இன்றைக்கி அந்த விஷயத்தை சொல்ல முடியலையே அப்படின்ட்டு தோழியை பார்த்து ரியாக்ஷன் கொடுக்குறான். தோழியை பொறுத்தார் பூமி ஆழ்வார் பொறுமையார், இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லைனாலும் வெள்ளிக்கிழமை அப்படின்னு உற்சாகப்படுத்துகிறான். அட ஏப்பா அப்படின்ட்டு கொஞ்சம் சலிப்புணர்வோட எதனால் லீவுன்னு கேளு அப்படின்னு சிவகாமி சொல்ல, தோழி போய் முதலாளிகிட்ட, சார் மேனேஜர் நேற்று வரல இன்றைக்கி வரல, ஒருவேளை நாளைக்கு வருவாரான்னு தெரியல, இப்படி தொடர் லீவாக இருக்குதே, என்ன உங்கள் வீட்டில் விசேஷமா, இல்லை உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு கேட்கும்போது, பரவாயில்ல ரொம்ப அக்கறையாக தான் கேட்குறீங்க, ஆ சரி சரி, அது அது ஒரு முக்கியமான விஷயமா தான் லீவ் போட்டிருக்காப்புல, உடம்பெல்லாம் சரியில்லைன்னுல, குருநாதருக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆக போகுது, அதனால் கல்யாண ஏற்பாடுகளுக்கான அதுக்கான விஷயமா தான் ஒரு ரெண்டு நாள், நாளைக்கு கூட மூணாவது நாள் லீவ் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அதுதான் ஒரு விஷயம், அதனால் ஒரு பொண்ணுக்கு மூணு பொண்ணாக பார்த்து வச்சுருக்காங்க போல் இருக்குது, அதனால் பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு பொண்ணு பார்த்துட்டு வரத்துக்காக லீவ் எடுத்திருக்காப்புல, நாளைக்கு லீவாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, சரி சரிங்க அப்படின்ட்டு அந்த விஷயத்தை மட்டும் கேட்டுட்டு சிவகாமிகிட்ட வந்து சொல்லலான்ட்டு சொல்கிறான். நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், நீ முதலாளிகிட்ட பேசிகிட்டு இருந்த நானே கேட்டுட்டேன், என்ன செய்கிறதுன்னு தெரியல அப்படின்றான். என்ன, அதான் பொண்ணு பார்க்க போகிறாங்க, பொண்ணு ஓகே ஆச்சுன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, எந்தி வெறுப்பேத்துற நீயே, ஆ வந்ததுக்கப்புறம் லஞ்ச் டைமில் நீயே போய் காதலை சொல்லு, வாழ்க்கையை பற்றி டிஸ்கஷன் பண்ணுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பொண்ணு பார்க்குறாங்க, பொண்ணு பார்த்து ஓகே ஆச்சுன்னா கல்யாணம் தான்னு சொல்கிறேன்னா, ஆமாம் நடக்கிற உண்மையை தானே சொல்கிறேன், எதுக்கும் ஒன்றும் கவலைப்படாத, எனக்கு என்னமோ அந்த பொண்ணு பார்க்கத்தானே போயிருக்காங்க, இன்னும் பொண்ணு அது இவருக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, இன்னும் உறுதி ஆயிடுச்சா அப்படிங்கிறது இனிமேல் தானே தெரியும். எங்கள் வீட்லேயும் எங்கள் அப்பா ஒரு வருஷமாக பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காரு, மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காரு, மாப்பிள்ளை ஜாதகத்தை வாங்கி வாங்கி பா பார்த்துக்கிட்டே இருக்காரு, ஒன்றும் செட் ஆகலை, இது இது வரைக்கும் என்ன ஒரு நூறு ஜாதகம் பார்த்துருப்பேன் மாப்பிள்ளை ஜாதகம், அதுக்காக பொண்ணு பார்க்கறதுனால வந்து கல்யாணத்துக்கு உறுதி ஆயிருன்னு எப்படி சொல்ல முடியும்? எங்கள் வீட்லேயே ஒரு வருஷமாக அங்கங்கே வந்து சொந்தக்காரங்க எல்லோரும் என்னை பொண்ணு பார்க்க தான் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, அதுக்காக உடனே கல்யாணம் ஆகிட்டுதா? அதெல்லாம் யார் யாருக்கு எப்போ எந்த நேரத்தில் எப்படி கல்யாணம் நடக்குமோ அதுதான் நடக்கும். இது இறைவன் போட்ட முடிச்சுன்னு சொல்கிறது, இறைவனுடைய அருள்.
அது வந்து நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, சரி இன்னும் நம்பிக்கை கொடுக்குறேன். ஆமாம் ஆமாம், அதனால் முடிவு தெரிகிற வரைக்கும் நான் முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கணும். இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லைன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை, இல்லாட்டி ஏதோ ஒரு நாள் வந்து பார்த்து பேசிடலாம், நீ தைரியமாக இரு, யதார்த்தமாக இரு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே யோசிச்சுட்டே இருக்காப்புல. திடீர்னு மேனேஜருக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனில் வந்து குருநாதர் பேசுகிறாப்புல. வந்து ஃபோனை அட்டன் பண்ணிக்கிட்டே ஓனர் முதலாளி என்ன பண்ணுறாரு, அவர் ரூமில் இருந்து அப்படியே பேசிகிட்டே வெளியே வர்றாரு. சொல்லு குருநாதரா, என்ன விஷயம்? இங்கே மேனேஜரு எல்லோரும் நீ வேலைக்கு வரலன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் தான் நீ பொண்ணு பார்க்க போகிற விஷயத்தை எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியிருக்கேன். என்ன விஷயம், என்னாச்சு, நேற்று பொண்ணு பார்க்க போனியா, என்ன விஷயம் அப்படின்னு கிடைக்கும்போது ஒரு சந்தோஷமான விஷயந்தான், பொண்ணு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சென்னையில் தங்கச்சி பொண்ணு பார்த்த பொண்ணே வந்து இன்னைக்கு காலையில் நல்ல நேரம் பார்த்து அவங்க பொண்ணு வீட்டுக்கு போய் பொண்ணு பார்த்து பொண்ணுக்கிட்டேயும் ஒரு ஒன் ஹவர் எல்லாம் டீட்டெயிலாக பேசிக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆன மாதிரி தான். அதெல்லாம் பார்த்து முடித்த உடனே மொதல் ஃபோன் வந்து உனக்கு தான் சொல்லணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு ரிசல்ட்டாக உனக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன். எனக்கு பொண்ணை பிடிச்சிருச்சு, கன்ஃபார்மாக திருமணத்துக்கு தேதி குறித்து திருமணத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் பண்ண சொல்லிட்டேன். சென்னையில் என் தங்கச்சி பொண்ணு பார்த்து வச்சுருக்காப்புல, அந்த பொண்ணு தான் எனக்கு ஓகேன்ட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னு இந்த தகவலை சொல்லலான்ட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, சரி கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள், சந்தோஷம் அப்படின்னு ஃபோனை வச்சிட்றாப்புல. உடனே முதலாளி என்ன பண்ணுறாரு, எல்லாத்தையும் வர வச்சு எல்லாம் சந்தோஷமான ஒரு விஷயம் சொல்கிற கேட்டுக்குங்க, நம்ம குருநாதர் மேனேஜருக்கு கல்யாணம் உறுதியாயிருச்சு, பொண்ணு பார்த்துட்டாரு, சென்னையில் தங்கச்சி பார்த்துருக்காப்லையாமா, சென்னையில் ஒரு பொண்ணு பொண்ணை பார்த்துட்டு இப்போ தான் காலையில் எல்லா பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் வெளியே வந்து மொதல் ஃபோனு எனக்கு தான் சொல்கிறாப்புல. எனக்கு சொல்கிறதா இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொன்ன மாதிரி தான் அர்த்தம். அதனால் இந்த வருஷம் குருநாதர் மாப்பிள்ளையாக கல்யாண மாப்பிள்ளையாக வரப்போகிறாரு, அதனால் நம்ம எல்லாருமே சேர்ந்து கல்யாணத்துக்கு போகணும், நம்ம கம்பெனி சார்பாக பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும், யாரும் ஒருத்தர் கூட மிஸ் ஆகிடக்கூடாது, கல்யாணத்துக்கு வராமல் விட்டுறக்கூடாது அப்படின்னு எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல, சிவகாமி மனசுக்குள்ளே அப்படியே புகைச்சல், உள்ளுக்குள்ளே ஒரு சோகம், தோழிக்கும் ரொம்ப மன வருத்தம். அவர் முதலாளியை அவர் சொல்லிட்டு கிளம்பிடுறாரு.
சிவகாமிக்கு ஒரே தலைவலிக்கிற மாதிரி டென்ஷன். சரி அப்படின்ட்டு ரிலாக்ஸாக டீ டைமு டீ சாப்பிட்றதுக்காக வர்றாங்க. தோழி ரொம்ப ஆறுதல் சொல்கிறான், நீ ஒன்றும் கவலைப்படாத, வாழ்க்கைங்கிறது அது ஒரு தொடர்கதை மாதிரி தான், இந்த மாதிரி பல விஷயங்களையெல்லாம் கடந்து தான் போகணும். ஏதோ ஒரு விஷயம் நல்லதுக்கு தான் வந்து தடங்கள் வருதுன்னு நினச்சிக்க அப்படின்னு சொல்ல, இப்போ வந்து தோழி என்ன பண்ணுறான், மேனேஜருக்கு ஃபோன் பண்ணிடுறாப்புல. ஏய் எதுக்குடி ஃபோன் பண்ணுறேன்னா, இல்லை அவருக்கு வாழ்த்து சொல்ல போகிறேன் திருமணத்துக்கு அப்படின்னு சொல்ல ஃபோன் பண்ணி, சார் மேனேஜர் சார் வ வணக்கம், வாழ்த்துக்கள், இந்த இப்போ தான் முதலாளி சொன்னார், உங்களுக்கு கல்யாண உறுதி வார்த்தை ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க, உறுதி ஆயிடுச்சுன்ட்டு திருமணத்துக்கு நாங்கள் எல்லாருமே வரோன்னு சொல்லியிருந்தார் ஓனரு, கண்டிப்பாக வந்து வாழ்த்துறோம், நீங்களும் திருமண ஏற்பாடெல்லாம் முடிச்சுட்டு அலுவலகத்துக்கு வாங்க, மற்றதெல்லாம் பேசுவோம். அப்புறம் ஒரு விஷயம், ஒரே ஒரு உண்மை, சிவகாமியும் உங்கள் மேலே ஒரு அபிப்பிராயமாக இருந்தாப்புல, நானும் இன்றைக்கி ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் லஞ்ச் டைமில் கல்யாணத்தை பற்றி பேச சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அவளுக்கு கொஞ்சம் ஏமாற்றமாக போச்சு, ஒரு நட்புங்கிற முறையில் இந்த உண்மையை சொல்லிடலாம் எனக்கு தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது குருநாதர் சொல்கிறாப்புல, இல்லை சிவகாமி நல்ல பொண்ணு தான், என் சொந்தக்கார பொண்ணு தான், எனக்கு அந்த ஐடியா இருந்துச்சு, ஆனால் ஒரே ஒரு உண்மையை இதையும் சொல்லாமல் விட்டுறக்கூடாது, நீ ஃபோன் பண்ணதுனால உனக்கு அந்த உண்மையை சொல்கிறேன். நானும் முதலாளியும் சிவகாமியோடைய ஜாதகத்தை ரெடி பண்ணி திருமண பொருத்தமெல்லாம் பார்க்க போனோம். ஜோதிடர் வந்து ரெண்டு பேர்த்தினுடைய ஜாதகம் பொருத்தமாக இல்லை, கல்யாணத்துக்கு செட் ஆகாது அப்படின்னு சொன்னதுனால அந்த முயற்சியிலிருந்து நானும் பின்வாங்கிட்டேன். இந்த தகவல் சிவகாமிக்கு தெரியாது அப்படின்னு சொல்ல சிவகாமிகிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் ஒன்றும் சிவகாமிக்கு இந்த வருஷம் கல்யாணம் ஆகிடும்னு சொல்லியிருக்காரு. நல்ல மாப்பிள்ளையா நட்சத்திரம் ராசிக்கு தகுந்த மாதிரி பொருத்தமுள்ள யோக ஜாதகமாக மாப்பிள்ளை ஜாதகம் அமையும்னு சொல்லு, சரி மற்றதெல்லாம் நேரில் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்ல ஃபோனை கட் பண்ணுறா. அது சிவகாமி, என்னடி வெகு நேரம் பேசிகிட்டு இருக்கிற, மேனேஜர்கிட்ட பேசுகிற, என்ன விஷயம் அப்படின்னு. வாழ்த்து சொல்கிறதா இருந்தால் ஒரு ஒரு தடவை சொல்லிட்டு சொல்லலாம், என்னென்னமோ நிறைய பேசுன மாதிரி இருந்தது, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இதில் என்ன ஒளிவு மறைவெல்லாம் என்ன இருக்குது, வெளிப்படையாக பேச வேண்டியது தான். நான் வாழ்த்து சொல்கிறதெல்லாம் சொல்லிவிட்டு சிவகாமி உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறாங்க தகவலையும் சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார்னா, சிவகாமி மட்டும் இல்லை, சிவகாமி மேலே நானும் பிரியமாக தான் இருந்தேன், அதுக்கான முயற்சியில் இருந்தேன். அது ஜாதகமெல்லாம் பார்க்கும்போது பொருத்தமெல்லாம் இல்லை, ஜோதிடர் வந்து திருமண பொருத்தமெல்லாம் சரியாக இல்லைன்னு சொன்னதுனால அந்த முயற்சியிலேருந்து பின்வாங்கிட்டார் அப்படின்னு சொன்னாருன்னொன்னே, சரி இதெல்லாம் மனசு குழப்பிக்க வேண்டாம், எத்தனையோ ஜாதகம் பார்க்குறோம், ஜாதகத்தில் பொருத்தம் இல்லைன்னு சொல்கிறோம், பொருத்தம் இல்லைன்னா இன்னொன்று பொருத்தம் உள்ள ஜாதகத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமே, அது மாதிரி தான் நீ மேனேஜர் ஜாதகத்தையும் உன்னுடைய ஜாதகத்தையும் மேட்ச் பண்ணி பார்த்தோம், முயற்சி பண்ணி பார்த்தோம், ரெண்டு பேர்த்துக்கு பொருத்தம் இல்லை அப்படின்னு ஒன்று. சரி அதுக்கான அடுத்த பொண்ணு பார்க்கான முயற்சி பண்ணும்போது சென்னையில் ஒரு பொண்ணு இவளுக்கே பிறந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி நாம் எடுத்துக்கணும். பொண்ணு வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, திருமணத்துக்கான ஏற்பாடும் பண்ணிட்டாங்க, நம்ம கல்யாணத்துக்கு போய் நல்லபடியாக வாழ்த்துவோம், உனக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல யோகமுள்ள ஜாதகம், உன் ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி பொருத்தமான ஒரு நல்ல மாப்பிள்ளை ஜாதகம் வருங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது, அதனால் வாழ்த்துறேன் அப்படின்னு சிவகாமி சொல்ல, இப்போ மனசில் எந்த விதமான சஞ்சல ச சலசலப்பும் இல்லாமல் ஒரு தெளிவான சிந்தனைக்கு சிவகாமியும் வந்துட்டா. மனசார குருநாதரை வாழ்த்துறா. தனக்கு ஏற்ற மாதிரியும் ஒரு நல்ல ஜாதகம் இனி எதிர்காலத்தில் அமையுங்கிற ஒரு நம்பிக்கையோட அவ பயணிக்கிறான். ஆம் நேயர்களே, இந்த கதையினுடைய தொடர் அடுத்த நிகழ்வில் காண்போம். சிங்கார வேலனின் ஒரு பக்தனின் கதை. இது ஜோதிடம் சார்ந்த கதை. தொடர்ந்து பாருங்கள். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.